எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசு ஒற்றுமைக்காக செபிக்கிறார். எல்லோரும் ஒன்றாயிருப்பார்களாக, அவர்களும் ஒன்றாயிருப்பார்களாக, அவர்களும் ஒன்றாயிருக்குமாறு அவர்களும் முழுமையாய் ஒன்றித்திருப்பார்களாக என்று இயேசுவின் செபம் நற்செய்தியிலே வெளிப்படுகிறது. இயேசுவின் இச்செபம் மக்கள் அனைவரும் ஒன்றாக வாழ வேண்டும் என்பதில் அவருக்குள்ள ஆசையையும் ஆர்வத்தையும் எண்பிக்கிறது. அதே வேளையிலே இந்த ஒன்றித்து வாழும் ஒற்றுமை வாழ்விலே மனிதன் எத்தனை சிக்கல்களை சந்திக்கிறான், எவையெல்லாம் மனிதனின் ஒற்றுமையை பிளவுபடுத்துகின்றன என்பதையும் சிந்திக்க தூண்டுகிறார். சின்ன சின்ன காரணங்கள் கணவன் மனைவியை பிரித்து விடுகிறது. ஒரு அடி நிலம், ஒரு வரப்பு அண்ணன் தம்பியை அந்நியனாக்கி விடுகிறது. 2 கிராம் தங்கம் அக்காள் தங்கையை கட்சிக்காரியாக்கி விடுகிறது. சில பொருட்கள் உறவை உடைத்து விடுகிறது. சில வெறிகள் சமூக ஒற்றுமையை குலைத்து விடுகிறது. சில சுய நலங்கள் நட்பில் வளரும் ஒற்றுமையை காட்டிக் கொடுத்து விடுகிறது. இப்படியெல்லாம் மனிதன் பிளவுபடுவான், ஒற்றுமையை இழப்பான் என்பதை இயேசு அறிந்து அவனுக்காக செபிக்கிறார். மனிதனை ஒன்றுபட்டு வாழ அழைக்கிறார். நம் குடும்பத்தின் ஒற்றுமையை சிதைப்பது எது? உறவில் விரிசலை உண்டாக்குவது எது? சமுதாயத்தில் பிரிவினையை ஏற்படுத்துவது எது? அடையாளம் காண்போம். இயேசுவோடு செபித்து ஒன்றித்து வாழ்வோம், இனிது வாழ்வோம் என்ற சிந்தனைகளோடு இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்தரலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும். எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்தரலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் வாழ்வின் தேடல்களில் வழியாகி ஒளியாகவா, என் வாழ்வின் சோகங்களில் தாயாகி தாலாட்டவா, உறவாய் என்னை நீ அணைத்தாய், என் உறவுகள் இங்கு உயிர் பெறுமே. சிலுவைகள் தோளில் நான் சுமக்க உனது சிறகுகள் வேண்டுமே. எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.